என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, உங்க கிருபை இல்லேனா நான்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறைவார்த்தை பத்தொன்பது. கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய ஆபத்து காலத்திலும் கூட நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லையாம். இறைவன் உங்களை காத்து கொள்வார். இதோ மற்றவருக்கு அந்த காலம் மிகவும் கடினமான காலமாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு அது ஆசிர்வாதத்தின் காலமாக இருக்கும். எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் இருந்தாலும் உங்களை மட்டும் தேவன் அதிலிருந்து தப்புவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல எல்லா இடத்திலும் பஞ்சமும் வறட்சியும் இருந்தாலும் உங்கள் வாழ்வையும் உங்கள் குடும்பத்தையும் இறைவன் திருப்தி அடைய வைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏனென்றால் ஆண்டவரை நம்பி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு சகலமும் ஆண்டவரிடத்திலிருந்து நிறைவாக வரும். இறைவனை மட்டும் நம்புவோம், எதை பற்றியும் கலங்காமல் தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.